உங்ககிட்ட ஆரம்பம்லாம் நல்லா தாயா இருக்கு, ஆனால் ஃபினிஷிங் தான் சுத்தமாக சரியில்லை. இப்படி வந்து பாகிஸ்தானை பார்த்து சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கி அவங்களோட பேட்டிங் வந்துருந்துச்சுங்க. இன்றைக்கி பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற மேட்ச்சில் பாகிஸ்தான் டாஸ் வின் பண்ணி நம்மளை பவுலிங் பண்ண சொன்னாங்க. சரி, ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட்டை எடுத்துடணும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இமாமுல்லக்கும் பாபர் அசாமும் கொஞ்சம் டீசெண்டாக தான் இன்னிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 9வது ஓவர் வரைக்கும் வந்து விக்கெட்டே விழுகலை. எப்படியாவது இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ தாங்க ஹர்திக் பாண்டியா வந்தார். வந்த மனுஷன் பாபர் அசாமோட விக்கெட்டை வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் அடுத்த ஓவரில் இமாம் உல்லக் வந்து ரன் அவுட் ஆயிட்டாருங்க. சரி, 2 விக்கெட் போயிடுச்சு, இனி அடுத்தடுத்து அப்படியே விக்கெட்டை எடுத்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கும் போது அப்போதாங்க ரிஸ்வானும் சவுத் ஷக்கீலும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க. சும்மா வேற லெவல் பார்ட்னர்ஷிப்புங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறதுக்குள்ளே நம்ம இந்தியாவுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதுவும் அழகாக ரிஸ்வானோட கேட்சை வேற ஹர்ஷித் ராணா மிஸ் பண்ணிட்டாரு. ஐயோயோ போச்சு, இனி ரிஸ்வான் வெறித்தனமாக விளையாட போகிறாரு அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தான் அக்சர் பட்டேல் இருந்துக்கிட்டு, இருங்கப்பா அவர் பண்ண தப்பை நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு அடுத்த ஓவர்லேயே ரிஸ்வானோட ஸ்டெம்பை தெருக்கி விட்டாருங்க. மனுஷன் அந்த ஓவரில் ரிஸ்வானோட விக்கெட்டை மட்டும் இல்லை, விட்டா சவுத் ஷக்கீலோட விக்கெட்டையும் எடுத்துருப்பாருங்க. ஆனால் ஷக்கீலோட கேட்சை குல்தீப் யாதவ் வந்து ட்ராப் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியாவோட ஓவரில் நான் ஷக்கீலோட கேட்சை பிடிக்கிறேன் அப்படின்னு அக்சர் பட்டேலே அந்த கேட்சை வந்து பிடிச்சிட்டாருங்க. அப்புறம் இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஜடேஜா, என்னப்பா நடக்குது, மாற்றி மாற்றி நீங்கள் மட்டும் விக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நானும் என் பங்குக்கு விக்கெட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு தஹீரோட ஸ்டெம்பை வந்து தெருக்கி விட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாகிஸ்தானால் ஒன்றுமே பண்ண முடியலங்க. ஏன்னா குல்தீப் யாதவ், நான் கேட்சை மிஸ் பண்ணது வேணால் தப்பாக இருக்கலாம்ப்பா, நான் பண்ண தப்பை நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரே ஓவரில் 2 விக்கெட் எடுத்து அசத்தினாருங்க. இதுலேயும் சாயின் சாஃப்ரித் இருந்துக்கிட்டு நான் ரிவ்யூலாம் எடுத்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி ரிவ்யூலாம் எடுத்து பார்த்தாரு. ஆனால் என்ன தான் ரிவ்யூ எடுத்தாலும் அவர் அவுட்டு, நடைய கட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் குல்தீப் யாதவ் இன்னொரு விக்கெட்டை வேறு எடுத்தாருங்க. நசீம் ஷாவோட விக்கெட்டை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஹாரிஸ் ராஃபும் குஷ்திலும் சேர்ந்து கொஞ்ச நேரம் சுற்றிட்டு இருந்தாங்க. அவங்களும் ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிட்டாங்க. இதனால பாகிஸ்தான் இன்னைக்கு 241 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. உண்மையிலே இன்னைக்கு பாகிஸ்தான் விளையாண்ட ஆட்டத்துக்கு இன்னைக்கு அவங்களோட ஸ்கோர் ரொம்ப கம்மி தாங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் அவங்க விளையாடுறத பார்த்து 280 ரன்னுக்கு மேலே கூட எடுத்துருவாங்க அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பாகிஸ்தானோட மிடில் ஆர்டர் சரியில்லாதனால சீட்டுக்கட்டு மாதிரி மல மல மலன்னு சொல்லிட்டு விக்கெட் போயிடுச்சுங்க. இருந்தாலும் இந்த ஸ்கோர் கம்மி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா அசால்ட்டாக இருந்துடக்கூடாதுங்க. ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு அதிக ரன்களை வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா பிச்சு கொஞ்சம் வந்து ஸ்லோவாக இருக்குது, நம்ம பாட்டுக்கு கேஷுவலாக விளாண்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். அதே மாதிரி நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்பின்னர்ஸ் கிட்ட கவனமாக வந்துருக்கணுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்மளோட ஸ்பின்னர்ஸ் தான் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை வந்து எடுத்திருக்காங்க. அதனால் நம்மளும் பாகிஸ்தான் ஸ்பின்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.